வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி சிங்கப்பூரில் உள்ள லிட்டில் இந்தியாவில் ஏரியாவில் S twenty five ultra phone வாங்க வந்திருக்கோம். இது முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஜஸ்ட்டு நாங்கள் வாங்க போனதை ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருக்கேன். இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது சிங்கப்பூரில் எலக்ட்ரானிக்ஸ், அதுவும் முக்கியமாக மொபைல் வந்து விலை ரொம்ப கம்மி. இந்த S twenty five ultra five twelve G B உள்ள ஃபோனு இந்தியாவில் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரும். ஆனால் சிங்கப்பூரில் இந்த ஃபோனோட விலை ஆயிரத்தி இரநூத்தம்பது டாலர், அதாவது நம்ம ஊர் காசுக்கு எண்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா வரும். இதுக்கு அசசரிஸ்லாம் எதுவுமே வராது, வெறும் ஃபோன் மட்டும் தான் கொடுப்பாங்க. சார்ஜர்லாம் நீங்கள் வாங்கணுன்னா தனியாக ஒரு மூவாயிரம் ரூபாய் கிட்ட பே பண்ணி தான் வாங்கணும். விலை கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு இது டூப்ளிகேட்டு நீங்கள் நினைக்க வேணாம், ஒரிஜினல் பீஸு தான். ஐஎம்ஐ நம்பர் வச்சு நாங்கள் செக் பண்ணிட்டோம். ப்ளஸ் அஃபிஷியல் வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த வாரண்டியை நாங்கள் சாம்சங் ஸ்டோரில் போய் க்ளைம் பண்ண முடியுமான்னு கேட்டது க்ளைம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் இந்த ஃபோனை வாங்கிக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்து ஒரு மொபைலோட டாப் எண்ட் வாங்குறது அந்த சந்தோஷத்தை சொல்லவே முடியாது. அதை பார்த்தா தான் தெரியும். பாருங்கள் அந்த சந்தோஷத்தை.